السلام عليكم ورحمة الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا. ليعذب الله المنافقين والمنافقات والمشركين والمشركات ويتوب الله على المؤمنين والمؤمنات وكان الله غفورا رحيما. صدق الله مولانا العظيم. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, ஓதி காண்பிக்கப்பட்ட ஆயத்துகள் உள்ளடங்கியிருக்கும் அத்தியாயம் சூரத்துல் அஹ்ஸாப் ஆகும். அதனுடைய எழுபதாவது வசனம் முதல் எழுபத்தி மூன்றாவது வசனம் வரை ஓதி காண்பிக்கப்பட்டது. அத்தோடு சூரத்துல் அஹ்ஸாபும் நிறைவு பெறுகிறது. அவ்வசனங்களில் அல்லாஹு தாலா எதனை குறிப்பிடுகின்றான் என்பதை முதலில் வெளிப்படையாக தெரிந்து கொண்டு விட்டு அவ்வசனங்களோடு தொடர்புள்ள தஃசீருடைய சில குறிப்புகளை நாம் தெரிந்து கொள்வோம். யா ஐயுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, இத்தகுல்லாஹ், நீங்கள் அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளுங்கள். வகூலு கௌலன் சதீதா, நீங்கள் நேர்மையான சொல்லையே சொல்லுங்கள். யுஸ்லிஹ் லகும் அஅமாலகும், அவ்வாறு நீங்கள் நடந்தால் உங்களுடைய செயல்களை அல்லாஹ் சீர்படுத்துவான். வயக்ஃபிர் லகும் துனூபக்கும், மேலும் உங்கள் பாவங்களையும் அவன் மன்னிப்பான். வமை யுதிஇல்லாஹ வரசூலஹு, எவர் அல்லாஹுவுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் வழிபடுகிறாரோ, ஃபகது ஃபாஸ ஃபௌசன் அஸீமா, திடனாக அவர் மகத்தான வெற்றியை அடைந்து விட்டார். இன்னா அரதுனல் அமானத, அமானத் எனப்படும் நம்முடைய கட்டளைகளை நாம் அலசமாவாதி வல் அர்லி வல் ஜிபால், வானங்கள் பூமிகள் மலைகளுக்கு எடுத்து காட்டினோம். ஃபஅபைன ஐ யஹ்மில்னஹா, அதனை சுமப்பதற்கு அவைகள் விலகிக் கொண்டன. வஅஷ்ஃபக்ன மின்ஹா, அவைகளை இட்டு அவர்கள் அதனை இட்டு அவர்கள் பயந்து கொண்டன. வஹமலஹல் இன்சானு, மனிதன் அதை சுமந்து கொண்டான். இன்னஹு கான லலூமன் ஜஹூலா, நிச்சயமாக அவன் மிக அநியாயம் செய்பவனாகவும் மிக மடத்தனமாக நடப்பவனாகவும் ஆகிவிட்டான். லியுஅஸிபல்லாஹுல் முனாஃபிகீன வல் முனாஃபிகாத்தி வல் முஷ்ரிகீன வல் முஷ்ரிகாத், நயவஞ்சகர்களான ஆண்களையும் பெண்களையும் ஷிர்கு வைப்பவர்களான ஆண்களையும் பெண்களையும் சோதிப்பதற்காக வேதனைப்படுத்துவதற்காகவும், வயதூபல்லாஹு அலல் முஃமினீன வல் முஃமினாத், இறை விசுவாசிகளான ஆண்களையும் பெண்களையும் மன்னித்தருள்வதற்காகவுமே அல்லாஹ் அவ்வாறு செய்தான். வகான அல்லாஹு கஃபூரர் ரஹீமா, அல்லாஹ் மிக மன்னிப்பவனாகவும் மிக இரக்கமுள்ளவனாகவும் ஆகிவிட்டான் என்பது அவ்வசனங்களுடைய வெளிப்படையான கருத்துகளாகும். இவ்வசனங்களினூடாக அல்லாஹ் எதனை சொல்லுகிறான் என்றால், இறை விசுவாசிகளாகிய அடியார்களுக்கு இரையச்சம் என்னும் தக்வாவை வலியுறுத்துகிறான். அல்லாஹுவை ஒருவர் காணுகின்ற போது எப்படி இருப்பாரோ அப்படிப்பட்டவருடைய இபாதத்தை போன்று ஒவ்வொரு விசுவாசிகளும் இபாதத்திலே ஈடுபட வேண்டும். அல்லாஹுவை நாம் காண்பது போன்று அச்சத்தோடு இபாதத்திலே ஈடுபட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறான். அதே போன்று நேர்மையான சொற்களை பேச்சுக்களை பேசுமாறும் அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். இவ்வாறு இவர்கள் விசுவாசிகள் நடந்து கொண்டால் அவர்களுக்கு அல்லாஹ் கூலி கொடுப்பதாகவும் வாக்களிக்கின்றான். இங்கே அல்லாஹ் வாக்களிக்கின்ற கூலி என்னவென்றால், அவர்களுடைய அமல்களை சீர்படுத்துவான். சாலிஹான நல்லமல்கள் செய்வதற்குரிய தௌஃபீக் என்னும் அனுகூலத்தை அருளுவான். சென்று போன காலங்களின் பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான். இதுவே அல்லாஹ் கொடுக்கின்ற மகத்தான கூலியாகும். அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதருக்கும் எவர் வழிபட்டு நடக்கிறாரோ அவர் மகத்தான வெற்றியை பெற்று விடுகிறார். மகத்தான வெற்றி என்று அல்லாஹ் இங்கு எதை குறிப்பிடுகிறான் என்றால், யுஜாரு மின் நாரில் ஜஹீம், ஜஹீம் என்னும் நரகத்தை விட்டும் காக்கப்பட்டு, வயசீரு இலன் நயீமில் முகீம், நிரந்தரமான சுகண்டிகள் இருக்கும் சுவனத்தின் பக்கம் அவர் மாறிவிடுவார். அதனையே அல்லாஹ் இங்கு ஃபௌசன் அலீமா, மகத்தான வெற்றி என்று குறிப்பிடுகின்றான்.
அபூ ச அபூ மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக அறிவிக்கப்படுவதாவது, அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், ஒரு நாள் தினம் லுஹரு தொழுகையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தொழுவித்து விட்டு திரும்பிய பொழுது எம்மை சைக்கினை மூலமாக உட்காருமாறு அமர்ந்திருக்குமாறு வேண்டிக் கொண்டார்கள். அப்படி வேண்டிக் கொண்டதற்கு பின்னால், இன்னல்லாஹ அமரணி அன் ஆமுரக்கும் அன் தத்தகுல்லாஹ், நீங்கள் இறைவனை பயந்து நடக்க வேண்டும் என்று உங்களுக்கு பணிக்குமாறு அல்லாஹ் என்னை ஏவியிருக்கிறான் என்று குறிப்பிட்டார்கள். ஃபதகூலு கௌலன் சதீதா, நேர்மையான பேச்சைத்தான் நீங்கள் பேச வேண்டும் என்றும் கட்டளையிட்டிருக்கின்றான் என்று குறிப்பிட்டார்கள். சும்மா அதன் நிசா, பின்பு பெண்கள் இருக்கின்ற பக்கமாக சென்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ அமரணி அன் ஆமுரகுன்ன அன் தத்தகீனல்லாஹ் வ தகுல்ன கௌலன் சதீதா, நீங்களும் அல்லாஹ்வுக்கு பயந்து நடக்க வேண்டும், நீங்களும் நேர்மையான வார்த்தைகளைத்தான் பேச வேண்டும் என்றும் பணிக்குமாறு அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டான் என்று குறிப்பிட்டார்கள் என்று அபூ மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் வாயிலாக அறிவிக்கப்படுகின்ற மற்றுமொரு அறிவிப்பிலே, மன் சர்ரஹ ஐயகூன அக்ரமன் நாசி, மனிதர்களில் மிக சங்கை மிக்கவராக எவர் இருக்க வேண்டும் என்று சந்தோஷப்படுகின்றாரோ விரும்புகின்றாரோ, ஃபல்யத்தகில்லாஹ், அவர் தன்னுடைய வாழ்க்கையில் அல்லாஹுவை அஞ்சி நடந்து கொள்ளட்டும் என்று குறிப்பிடுகின்றார்கள். இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்ற போது மேற்கண்ட வசனத்தில் வந்திருக்கின்ற கௌலன் சதீதா, நேர்மையான வார்த்தை என்று குறிப்பிடப்படுவது எது தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற உயர்ந்த கலிமாவாகும் என்று குறிப்பிடுகின்றார்கள். மற்றுமுள்ள தஃசீருடைய உலமாக்கள் சொல்லுகின்ற போது கௌலன் சதீதா என்பது அஸ்ஸிது, உண்மை உரைப்பதாகும் என்று குறிப்பிடுகின்றார்கள். இமாம் முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லும் பொழுது அஸ்ஸதாத், அதாவது சொல்லிலும் செயலிலும் நேர்மையாக நடப்பதாகும் என்று குறிப்பிடுகின்றார்கள். வல் குல்லு ஹக்குன், அனைத்து தஃசீருடைய அறிஞர்கள் குறிப்பிடுவதும் சத்தியமாகும். எனவே அல் குர்ஆனுடைய ஒரு வார்த்தையாகிய கௌலன் சதீதா என்பதற்கு ஏராளமான விளக்கங்களை சொல்லி அல் குர்ஆனுடைய தெளிவுகளை தஃசீர் உலமாக்கள் குறிப்பிடுகின்றார்கள். தொடர்ந்து வரும் வசனங்களினூடாக எதை சொல்லுகிறான் என்றால், அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அல்லாஹ் அமானத் என்பது கொண்டு இங்கு எடுத்து காட்டுவது, அதாவது வானங்கள் பூமிகள் மலைகளுக்கு நாங்கள் அமானத்தை எடுத்து காட்டினோம். அமானத் என்றால் அதாவது நம்பிக்கை நாணயம் என்பதாகும். இங்கே அல் அமானத் என்பது அத்தா வழிபாடாகும், இறைவனுக்கு வழிபடுவதாகும். இதனை அல்லாஹு தாலா மலைகளுக்கு வானங்களுக்கு பூமிகளுக்கெல்லாம் எடுத்து காட்டினான். அதை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எடுத்து காட்டுவதற்கு முன்னர் எடுத்து காட்டினான்.
அவைகள் எல்லாம் சக்தியற்றவைகளாக ஆகிவிட்டன, சுமக்க மறுத்து விட்டன. பின்பு ஹஜரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், வானங்கள் பூமிகள் மலைகளுக்கெல்லாம் நான் இந்த அமானத்தென்னும் என்னுடைய கட்டளைகளை எடுத்து காட்டினேன், அவைகளெல்லாம் சுமக்க மறுத்து விட்டன, நீங்கள் இதில் உள்ளவைகளை சுமந்து கொள்ளுங்கள் என்று கேட்க சொல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், யா ரப்பு வமா ஃபீஹா, அதிலே என்ன இருக்கிறது நாயனே என்று கேட்டார்கள். அப்பொழுது அல்லாஹு தாலா சொன்னான், நீங்கள் சரியாக நடந்தால் கூலி கொடுக்கப்படுவீர்கள், பிழையாக நடந்தால் தண்டிக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹு தாலா குறிப்பிட்டான். ஃபஅகதஹா ஆதமு ஃபஹமலஹா, உடனே நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த அமானத்தை சுமந்து கொண்டார்கள் என்று அறிவிக்கின்றார்கள். இதனை அல்லாஹு தாலா மேற்கண்ட வசனத்தில் வஹமலஹல் இன்சானு இன்னஹு கான லலூமன் ஜஹூலா என்பதனூடாக குறிப்பிடுவதாக தப்சீருடைய உலமாக்கள் சொல்லுகின்றார்கள். மேலும் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் வாயிலாக அறிவிக்கப்படுவதாவது, மேற்கண்ட வசனத்தில் அல் அமானா என்று சொல்லப்பட்டது அல் ஃபராயில், அல்லாஹ்வினால் கடமையாக்கப்பட்ட ஃபர்துகளாகும். அரலஹல்லாஹு அலஸ் ஸமாவாதி வல் அர்லி வல் ஜிபால், அந்த ஃபர்லுகளை கடைபிடிக்குமாறு வானங்கள் பூமிகள் மலைகளுக்கெல்லாம் அல்லாஹ் கட்டளையிட்டான், எடுத்து காட்டினான். அவைகளுக்கு அவைகளை நிறைவேற்றுமாறும் அல்லாஹு தாலா கட்டளையிட்டான். அவைகளை நிறைவேற்றினால் அவர்களுக்கு கூலி கொடுப்பதாகவும் அவைகளை பாழாக்கினால் வேதனை செய்வதாகவும் அல்லாஹ் குறிப்பிட்டான். ஆனாலும் ஃபகரிஹூ தாலிக, அந்த மலைகள் வானங்கள் மலைகள் பூமிகள் எல்லாமே அதை வெறுத்து மறுத்து விட்டன, ஏற்றுக்கொள்ள மறுத்து விட்டன. லாக்கின் தஅலீமன் லிதீனில்லாஹி அல்லா யகூமு பிஹா, இதை சரியான முறையில் என்ன எம்மால் எடுத்து நடக்க முடியாமல் போய்விடுமோ என்ற அச்சத்தின் காரணமாக அல்லாஹுடைய தீனை மதித்தவர்களாக அவ மதித்தவைகளாக அவைகள் ஒதுங்கி கொண்டு விட்டன. பின்னர் சும்மா அரலஹா அலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், பின்பு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா அதை எடுத்து காட்ட ஃபகபிலஹா பிமா ஃபீஹா, அதில் உள்ளவைகளை அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள். இதனையே வஹமலஹல் இன்சானு இன்னஹு கான லலூமன் ஜஹூலா என்ற வார்த்தை குறிப்பிடுகிறது. மனிதன் இதை சுமந்து கொண்டான், அநியாயக்காரனாகவும் மடத்தனம் உள்ளவனாகவும் அவன் நடந்து கொண்டு விபரீதங்களுக்கும் ஆளாகிக் கொள்கின்றான் என்ற வார்த்தையை அல்லாஹ் இங்கு சொல்லியிருக்கிறான். அதன் விளக்கங்களை தப்சீருடைய உலமாக்கள் பின்வரும் விளக்கங்களில் தெளிவாக சொல்லுகின்றார்கள். மேற்கண்ட விதமாகவே இமாம் முஜாஹித், அல்லாஹாக், அல் ஹசனுல் பசரி ரஹிமஹமுல்லா போன்றவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். நிச்சயமாக அமானத் என்பது ஃபராயில், ஃபர்லுகளை குறிப்பிடுகிறது என்பது அந்த கருத்தாகும். மற்றுமுள்ள தப்சீருடைய உலமாக்கள் அல் அமானத் என்பது மேற்கண்ட விதம் அத்தா வழிபாட்டையே குறிக்கும் என்று குறிப்பிடுகின்றார்கள். உபைபுனு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், இங்கு அமானத் என்று சொல்கிற சொல்வதில் பின்வரக்கூடிய விடயமும் உள்ளடங்கும். அன்னல் மர்அத உதுமினத் அலா ஃபர்ஜிஹா, ஒரு பெண் தன்னுடைய வெட்கஸ்தலத்தை காத்துக்கொள்வது அமானிதம் என்பதாக குறிப்பிடுகின்றார்கள். இமாம் கதாதா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லும் பொழுது அல் அமானா என்று இங்கு சொல்லப்பட்டது அத்தீன் சன்மார்க்கமாகும், அல் ஃபராயில் மார்க்கத்தில் உள்ள கடமைகளாகும், வல் ஹுதூத் மார்க்கத்தில் உள்ள விதிவிலக்குகள் ஹுதூதுகளாகும் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஜெயித் இப்னு அஸ்லம் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகின்ற போது இங்கு குறிப்பிடப்பட்ட அமானத் என்பது மூன்று விடயங்களை கருத்தில் கொண்ட கொள்ளப்பட வேண்டியதாகும். ஒன்று அஸ்ஸலா தொழுகை, மற்றது அஸ்ஸௌம் நோன்பு, மற்றது அல் இஹ்திசாலு மினல் ஜனாபா, எப்பொழுது ஜனாபத்து ஏற்பட்டு விடுகிறதோ குளித்து துப்புரவாகிக் கொள்வதாகும் என்று குறிப்பிடுகின்றார்கள். தஃசீருடைய உலமாக்கள் பலரும் பலவிதமாக இந்த அமானத் என்பதற்கு விளக்கங்கள் சொல்லி இருந்தாலும் வகுல்லு ஹாதிஹில் அக்வால் லா துனாபி பைனஹா, இவைகளுக்கு மத்தியில் இந்த வார்த்தைகளுக்கு மத்தியில் முரண்பாடுகள் எதுவும் கிடையாது. ஏனென்றால் பல்ஹிய முத்தஃபிகத்துன் வராஜிஅத்துன் இலா அன்னஹ தக்லீஃப் வ கபூலுல் அவாமிரி வன் நவாஹி பிஷர்திஹா, அதாவது ஒவ்வொரு முகல்லஃப் வளர்ந்தவர்களும் மார்க்கத்தில் கடைபிடிக்க வேண்டிய விடயங்களைத்தான் இது சுட்டி காட்டுகின்றது. அல்லாஹுடைய கட்டளைகளை ஏற்றுக்கொள்வதும் அல்லாஹுடைய தடைகளை தவிர்த்து கொள்வதும் இதனையே மேற்கண்ட தஃசீருடைய விளக்கங்கள் எல்லாம் குறிப்பிடுகின்றன. வஹுவ அன்னஹு இன் காம பிதாலிக உசீப, அந்த அமானிதத்தை உரிய முறையில் ஒருவர் பேணினால் நிச்சயமாக அதற்காக அவர் கூலி கொடுக்கப்படுவார். வ இன் தரகஹா ஊகிப, அவர் அதை விட்டுவிட்டார், உரிய முறையிலே பேண தவறிவிட்டால் தண்டிக்கப்படுவார். ஃபகபிலஹல் இன்சானு அலா லூபிஹி வஜஹ்லிஹி வதுல்மிஹி, மனிதன் பலகீனனாக இருந்து கொண்டும் சில அறியாமைத்தனம் உள்ளவனாக இருந்து கொண்டும் சில அநீதங்கள் செய்யக்கூடியவனாக இருந்து கொண்டும் அதை சுமந்து கொண்டு விட்டான். ஆனாலும் இல்லாமன் வஃபகல்லாஹு வபில்லாஹில் முஸ்தஆன், அல்லாஹ் யாருக்கு தௌஃபீக் செய்கின்றானோ, அல்லாஹ்வுடைய பேருதவி யாருக்கு கிடைக்கிறதோ, அருள் யாருக்கு தகுதியாக இருக்கிறதோ அவர்கள் அந்த மாநிலத்தை சரியான முறையிலே பேணி நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதை குறிப்பிடுகின்றார்கள். மேற்கண்ட வசனங்களோடு தொடர்புள்ள இன்னும் பல விளக்கங்கள் தஃசீர்களிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் வருகின்ற வாரம் அவைகளையும் தெரிந்து கொண்டு சூரத்துல் அஹ்ஸாபுடைய தஃசீருடைய குறிப்புகளை முடித்துக் கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள்மறையின் போதனைப்படி வாழ்வதற்கு அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.